ஓசூர் அடுத்த கெலமங்கலத்தில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் சென்னையப்பனுக்கு காவல்துறை சார்பில் பிரியாவிடை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வந்த ஓய்வில் செல்லும் கெலமங்கலத்தில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் திரு சென்னையப்பன் அவர்களுக்கு பிரியாவிடை கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காவல்துறை டிஎஸ்பி ஆனந்தராஜ் தலைமையில் இன்ஸ்பெக்டர் பெரியதம்பி, இன்ஸ்பெக்டர் கணேஷ்குமார், இன்ஸ்பெக்டர் பங்கஜம் ஆகியோர் முன்னிலையில் சென்னியப்பன் அவர்களுக்கு பொன்னாடை மற்றும் சந்தன மாலை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. அவருடைய சாதனைகள் பற்றி புகழ்ந்து பேசி உரையாற்றினார்கள். மேலும் பல்லாண்டு குடும்பத்தோடு வாழ வேண்டும் என்றும் இறைவனை வேண்டிக் கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கெலமங்கலம் எஸ்ஐ சிற்றரசு மற்றும் எஸ்ஐ நாகராஜன், சுப்பிரமணி, மாரியப்பன் மற்றும் காவல் நிலைய அதிகாரிகள் செய்திருந்தனர். ராயக்கோட்டை, உத்தனப்பள்ளி, தளி, அஞ்சட்டி காவல் நிலையங்களில் இருந்து காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பொன்னாடை மற்றும் மாலை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கினார்கள். இனிவரும் காலங்களில் அவர் நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்துடனும் குடும்பத்துடன் வாழ வேண்டும் என்றும் வாழ்த்தி பாராட்டினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் சமூக ஆர்வலர் ஜெயராமன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.